ஓடிடி தான் வந்து ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இப்போ ஷூட்டிங் டேட்டு தள்ளி போகுது அப்புறம் வந்து தேட்டருக்குடைய அவைலபிலிட்டி அப்புறம் ஓடிடி பிஸ்னஸ் இதெல்லாம் சேர்த்து நீங்கள் கடைசியாக ஜூனில் வந்து அந்த படம் நிற்கிது பட் படம் நல்லா வந்திருக்குங்கிற மாதிரி சொல்கிறார் லோகேஷ் சொல்கிறார் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம் சார் ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குன்னு சொல்கிறாரு சரி பண்ணலாம் அப்படின்றா அதுக்கு பிறகு இவர் தக்லீப் போயிட்டார் அவர் கூலி போயிட்டாரு எல்லாம் முடிச்சுட்டு வந்த பிறகு இப்போ அவங்க இமீடியட்டாக அந்த ரெண்டு பேரும் காம்பினேஷன்லாம் ஆரம்பிக்கலாம் ஆனால் இதெல்லாம் டேரக்டர் ஒரு சிக்கலாக இருக்குது கூலி படத்தினுடைய விமர்சனங்கள் வந்து ரஜினிகாந்தை கொஞ்சம் யோசிக்க வைத்திருக்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்த பண்ற ப்ராஜெக்ட் லோகேஷை ஒன்றும் டேரக்டராக அவர் மைண்ட்ல ஏத்துக்கல இல்ல அன்னைக்கு சேர்ந்து நடிக்கிறது தான் பிரச்சனை அன்னைக்கு வந்து ரஜினி கமல்ங்கிறது அதிமுக திமுக மாதிரி ஒரு போட்டி இந்த ரசிகருக்கும் அந்த ரசிகர்களுக்கும் பயங்கர போட்டி அன்னைக்கு இருந்தால் ஒரு தீவிரமான இன்னைக்கு ஒரு சிக்ஸ்டி பிளஸ் ஒரு தீவிரமான ரஜினி ரசிகர்கிட்ட ஒரு நாள் பேசி இருக்கு எப்படி அப்போ நடக்கும் அப்படின்னு கேட்கிறப்ப அவர் சொல்றாரு ஒரு தேட்டரில் வந்து அடித்தடி நடக்காத சண்டை பிரச்சனை ரெண்டு இவருக்கு ஒரு இருபது வச்சாலும் நாங்க முப்பது வைப்போம் அப்போ வந்து ஒரு ஒரு பெரிய போட்டியாளராக இருந்தாங்க ஒருத்தருக்கு அதிகமான சீன் ஒருத்தர் கம்மியான சீனு அந்த மாதிரி வந்து கூடாது ரொம்ப முக்கியம் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் கமலாசிரியம் பண்ணுவார்னு நினைக்கிறேன் ஆல்ரெடி தேவர் பண்ணிக்கிறேன் நிறைய படங்கள் ஸ்கிரிப்ட் பண்ணிருந்தா கூட தகவல்க்கூட பண்ணாரு எதிர்பார்க்கலாமா ஏன்னா ரெண்டு மூத்த நடிகர்கள் இவர் மூத்த தக்லைஃப் கூட இவரோட சேர்ந்து அவர் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு எதிர்பார்க்கலாம் இல்ல அது வாய்ப்பு இப்போதைக்கு இல்ல தக்லைஃப்ல அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் ஆயிடுச்சு ரெண்டு துருவங்களும் இணைஞ்சு நடிக்கிறாங்க அப்படின்னா இதுல யாருக்கு வில்லனா இருக்கு வில்லன் ரோல் கொடுப்பாங்க யாருக்கு ஹீரோ ரோல் கொடுப்பாங்க இந்த ஒரு கேள்வி தான் எல்லார் மத்தியிலுமே இருக்கு இல்ல கண்டிப்பாக ஒருத்தர் வில்லன் ஒருத்தர் ஹீரோவா நடிக்க மாட்டாங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான ஒரு கேரக்டரா இருக்கும் Music. Send thyself in

ஜூன் மந்த் ரிலீஸ் ஆக போகுது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூன் மந்த் ரிலீஸ் ஆக போது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆனால் இந்த மூவி வந்து ஏப்ரல் மந்தை ரிலீஸ் ஆகும் எதிர்பார்க்கப்பட்டது இப்போ ஜூன் மந்த்து மாற்றிருக்காங்களே சார் இது எப்படி பார்க்குறீங்க இல்லை எப்பயுமே இந்த பெரிய படங்களுக்கு வந்து என்னென்னா அந்த ஷூட்டிங் டேட் இப்போ ஃபிக்ஸ் பண்ணுறதே முடியல அப்புறம் ரெண்டாவது ஓடிடி தளம் ஓடிடி தான் வந்து ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இப்போ ஷூட்டிங் டேட்டு போகுது அப்புறம் வந்து தேட்டர்களுடைய அவைலபிலிட்டி அப்புறம் ஓடிடி பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் சேர்த்து இன்றைக்கி கடைசியாக ஜூனில் வந்து அந்த படம் நிற்கிது பட் படம் நல்லா வந்திருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க தகவல்லாம் பார்க்குறப்ப நல்ல ஒரு பாசிட்டிவான இது விஷயம் தான் வருது அதுக்கு ஓகே சார் இதுக்கிடையே வந்து கமல்ஹாசன் அவர்களோட ஒரு புதிய அப்டேட் ஒன்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார் ஆமாம் கமல் ரஜினி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க ஆக்சுவலாக இந்த படம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா விஸ்வரூபம் படம் பிரச்சனை வர்றப்பையாக கமல் ராஜ்குமார் ஃபிலிம்ஸ்க்கு ரஜினிகாந்த் ஒரு படம் பண்ணுறதாக அவர் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு அப்போ சேர்ந்து பண்ணுறதுக்காக அப்படி தள்ளி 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 போய் கடைசியில் பார்த்தா விக்ரம் டைமில் அது ஆரம்பிக்கலாங்கிற ஒரு பிளான் வந்துச்சு வந்தப்ப தான் அப்போ லோகேஷ் சொல்கிறார் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம் சார் என்ற ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குன்னு சொல்கிறார் சரி பண்ணலாம் அப்படின்றா அதுக்கு பிறகு இவர் தக்லேஷ் போயிட்டார் அவர் கூலி போயிட்டார் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ அவங்க இமீடியட்டாக அந்த ரெண்டு பேரும் காம்பினேஷனில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருந்தாங்க ஆனால் இல்லை டேரக்டர் ஒரு சிக்கலார் கூலி படத்தினுடைய விமர்சனங்கள் வந்து ரஜினிகாந்தை கொஞ்சம் யோசிக்க வைத்திருக்கிறது லோகேஷ் கூட சேர்ந்து பண்ணுவோமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு யோசனை வந்திருக்கு அவர் வசூல் ரீதியாக இல்லை வசூல் ரீதியாக வந்து பல இடங்களில் வந்து ரீஃபண்ட் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க கூலிக்கு அதான் பெரிய ஆச்சரியமான தமிழ்நாட்டில் சில தேட்டர்கள் ஓவர்சீஸ் வாங்கினவங்களுக்கும் ஒரு இது ஆனால் ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து வசூலில் குறையக்கூடாது அப்படின்னு பார்ப்பார் அது ஒரு அவருக்கு ஒரு சின்ன ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு ரெண்டாவது இந்த படத்தை ரொம்ப எதிர்பார்த்தார் லோகேஷ் வந்து ஒரு விக்ரம் மாதிரியான ஒரு படம் ஒரு ஹிட் கொடுப்பார் ஒரு பெரிய அதிர்பதிரியான ஒரு ஹிட் இருக்கும் அந்த படம்னு நினைக்கிறப்ப விமர்சனங்களே அவர் வந்து ஏற்றுக்கிறார் இந்த படத்தில் ஒரு டேரக்டராக ரஜினிகாந்த் தூக்கி வச்சுருங்க அனிருத்த தூக்கி வச்சுருங்க டேரக்டராக லோகேஷில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்ப்பாங்கல்ல எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரு தாட் வர முடியாது அப்போ பார்க்குற பெரிய பேஸு கதை சரியில்லை திரைக்கதை நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்குது கேரக்டர் ரிவீல் பண்ணுறது நிறையா மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது அது அவருக்கு கொஞ்சம் இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை வந்து ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணுறோம் ரொம்ப நாள் கழிச்சு இவர் அதை வந்து ஹேண்டில் பண்ணிடுவாரா அப்படிங்கிற ஒரு யோசனை வந்திருக்கு அதனால தான் அவர் இப்போ ஒரு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கூட ஏற்பாட்டில் சொல்லியிருப்பார் ஒன்றும் கதையும் டேரக்டரும் ஃபிக்ஸ் பண்ணல ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணுறோம் அந்த படத்தை ரெட் ஜெயண்ட்டும் ஆர்கேஎஃப் ராஜ்கவன் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் சேர்ந்து தயாரிக்கிறாங்க டைரக்டரும் கதையும் ஒன்றும் முடிவு பண்ணலைங்கிறத அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார் அப்போ ஒன்று கதை ஒன்றும் டைரக்டர் அவர் லோகேஷே அவர் வந்து ஒன்றும் மைண்டில் ஏற்றலை ரெண்டு பேர் சேர்ந்த பண்ணுற ப்ராஜெக்ட்டுக்கு லோகேஷே ஒன்றும் டேரக்டராக அவர் மைண்டில் ஏற்றுக்கல கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் அவர் அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம்னு நினைக்கிறார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஏற்கனவே விக்ரம் ஒரு பெரிய வசூலை கொடுத்த ஒரு படம் கமலஹாசனுடைய கரியர்லேயே பெரிய லாபம் கொடுத்த படம் எல்லாருக்கும் தெரியும் அந்த படம் கொடுத்த டேரக்டரு அவர்கிட்ட கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாரு அப்போ அவருக்கு கொடுத்து பண்ணலாங்கிற மாதிரி இருக்காங்க இப்போ என்னன்னா ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுவோம் நீங்கள் பண்ணுங்கள் அந்த ஸ்கிரிப்டை ரஜினி சார்ட்டை போய் சொல்லுவோம் ஓகேன்டாருனா அவரை வச்சு நம்ம இந்த இந்த காம்பினேஷனில் பண்ணுவோம் இல்லாட்டி வேறு டேரக்டரை மாற்றிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு இருக்குது இப்போதைக்கு இவர் பார்த்தீங்கன்னா அன்பரு மாதத்துடைய படத்தில் அடிக்கிறதுக்கு ஏற்பாடு இருக்குது அதுக்கு இந்த ஒரு மலையாள ரைட்டர் ஆவேசம் படத்துடைய ரைட்டர் அவர் தான் அந்த படத்துக்கு ஸ்கிரிப்ட் எழுதார் அந்த பழைய போயிட்டுருக்கு இருக்கு இவர் இந்த பக்கம் ஜெயிலர் டூ ஷூட்டிங் போயிட்டார் இதெல்லாம் முடித்து வந்ததுக்கு பிறகு நெக்ஸ்ட் இயர் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் சிக்ஸ்க்குல தான் ஜனவரி பிப்ரவரி பொங்கலுக்கு பிறகு தான் ஏதாவது ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் இப்போ வரைக்கும் யார் ஒன்றும் டேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணல யாரும் ஒன்றும் ஸ்கிரிப்டும் ஃபிக்ஸ் பண்ணல ஜனவரிக்கு பிறகு அது தெரியும் நமக்கு சார் தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஸ்டாருங்க என்னச்சு நினைக்கிறது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம் சார் ஏன்னா எம்ஜிஆர் சிவாஜி அவர்கள் நடித்தாங்க அப்போ அவங்க வந்து நடிகராக இருந்தாங்க அதுக்கப்புறம் தளபதி தலை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்க அப்போ அவங்க நடிகர்கள் அந்த சூப்பர் ஸ்டார் ஆனால் ரஜினிகாந்த் அவர்களும் கமல்ஹாசன் அவர்களும் நாற்பத்தி ஆறு வருஷங்களுக்கு நடிச்சாங்க சார் அப்போ அவங்க வந்து ஒரு நடிகர் ஒரு ஸ்டார் கேட்டகரி தான் இப்போ அவங்க மெகா ஸ்டார் சார் இந்த மெகா ஸ்டார் செஞ்சு நடிக்கும் போது நிறைய ஒரு தடைகள் இருக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு சார் எப்படி முடியுமாரு இல்லை அன்னைக்கு சேர்ந்து நடிக்கிறது தான் பிரச்சனை அன்னைக்கு வந்து ரஜினி கமல்ங்கிறது அதிமுக திமுக மாதிரி ஒரு போட்டி இந்த ரசிகருக்கும் அந்த ரசிகர்களுக்கும் பயங்கர போட்டி அன்னைக்கு இருந்தால் ஒரு தீவிரமான இன்னைக்கு ஒரு சிக்ஸ்டி பிளஸ் ஆயிடுச்சு ஒரு தீவிரமான ரஜினி ரசிகர்கிட்ட ஒரு நாள் பேசி அங்கே எப்படிங்க அப்போலாம் நடக்கும் அப்படின்னு கேட்குறப்ப அவர் சொல்கிறார் ஒரு தேட்டரில் வந்து அடித்தடி நடக்காத சண்டை பிரச்சனை குறைதான் ரெண்டு பார்த்தா இவருக்கு ஒரு பா இருபது அடிக்கட்டும் வச்சாலும் நாங்கள் முப்பது அடிக்க வைப்போம் அப்போது வந்து ஒரு ரெண்டு ஒரு பெரிய போட்டியாளராக இருந்தாங்க இப்போ ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினியும் கமலும் சேர்ந்து முதல் படத்திலே வந்து வில்லன் அடிச்சிருப்பார் ஒரு அங்குள்ள ஹீரோ கமல் அப்போ இவர் வந்து கமலுக்கு ரஜினிக்கு வந்து கமல் தான் சீனியர் கமல் வந்து ரஜினிகாந்த் வந்து உள்ளே வரப்போ இவர் வந்து ஹீரோ ஐட்டர் ஹீரோவாகவே இருக்கிற ஆல்ரெடி எக்ஸாம்பிள் வச்சிருக்காங்க அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ரெண்டு பேரையுமே பிக் பண்ணுறாங்க இவர் வில்லன் இவர் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க அப்புறம் ரஜினி அவர்களுக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ஹீரோ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வருது ஹீரோ ஆகிறதுக்கு சான்ஸ் கிடைக்கிறப்ப அவர் வேணாங்கிறது அது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா ஹீரோ வாய்ப்புகள் வருது அந்த படத்துக்கு வந்து நம்ம பாலாஜி பிரபு இப்போ பேசுகிறார் இல்லையா அவங்க அப்பா தான் அந்த படத்தினுடைய டைரக்டர் கலைஞானம் வந்து அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் அந்த படத்தை தமிழ்நாடு தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணுறது கலைப்பள்ளி தானு அப்போ மூணு பேர் சேர்ந்து படம் பண்ணலாம் அப்படிங்கிற போது இவர் பண்ணுறாரு கல்யாணம் வந்து ரஜினிகாந்தில் போய் அப்ரோச் பண்ணுறாரு இந்த மாதிரி அவர் கதை வச்சிருக்கேன் பாஸ்கர் டேரக்ட் பண்ணுவார் ஆக்சுவலாக அந்த படத்துக்கு வேறு ஒரு டேரக்டர் முதல்ல போட்டு அந்த டேரக்டரை தூக்கிட்டு அதுக்கு அவர் பாஸ்கர் சார் நிறைய வந்தார் அப்போ ரஜினிகாந்த் வந்து தயங்குறார் வேண்டாம் நான் வந்து இப்போ வில்லனாக பிஸியாக இருக்கேன் எனக்கு கொண்டு ஹீரோவை மாட்டி விட்டிங்கன்னா அப்புறம் எனக்கு இருக்கிறது போய் தயங்குறார் இல்லை இல்லை நீங்கள் பண்ணுங்க ஹீரோவை பண்ணுங்கன்னு சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த படத்தில் ஹீரோவை பண்ணுறேன் அந்த படத்தான் பைரவி அந்த படத்தில் ஹீரோவை பண்ணுறோம் அந்த படத்துக்கு பேர் தான் அந்த டேரக்டர் தான் இந்த பாஸ்கர் ஆஸ்கார் மூவிஸ் பாஸ்கரன் பாலாஜி பெருமுடிய அப்பா ப்ரொடியூசர் வந்து கலைஞானம் அவர் தான் கதை வசனம் ப்ளஸ் ப்ரொடியூசர் அந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுறது யாருன்னா நம்ம இவர் கலைப்புலி தானும் கலைப்புலி தானு எப்படின்னா செகண்ட் ரிலீஸ் படங்கள்னு சொல்லுவாங்க ஒரு படம் ஓடிடும் சிட்டியில் ஒரு நூறு நாள் ஓடின பிறகு அந்த படத்தை செகண்ட் ரிலீஸ் எடுத்துகிட்டு போய் கிராமங்களில் டூரின் டாக்கி தேட்டரில் படம் போடுவாங்க அந்த மாதிரி வாங்கிட்டு போய் படம் போடுற ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் சின்ன சின்ன படங்கள் இருந்தவர் அவர் தான் இந்த படத்தை முதல் முதல் முறையாக டைரெக்டாக ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறார் இவர் தான் ப்ரொடியூசர் அப்போ அந்த படத்துக்கு வந்து நம்ம பாஸ்கர் ஆஸ்கர் மூவிஸ் பாஸ்கரு அப்புறம் கலைஞானம் இவங்கெல்லாம் தேவர் ஃபிலிம்ஸ் கதை இலாக்காவில் இருந்தவங்க ஒரு காலத்தில் கதை இலாக்காவில் இருந்தவங்க அப்போ தேவர்கிட்ட வந்து தேவர் வந்து நிறையா படங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ரஜினிகாந்த் வச்சு படம் பண்ணுறப்ப தேவர் வந்து ஃபைனான்ஸ் தரமாட்டேன்ட்டார் ரஜினி அவர்கள் வச்சு பண்ணுறதுக்கு பண்ணுறது தரமாட்டேன்ட்டார் எதுனால இல்லை புது ஹீரோ விலன் அடிச்சுட்டு இருக்காரு அவரை போட்டு படம் எடுக்கிறீங்க எப்படி நம்பி தரதுன்னு தரமாட்டேன்ட்டார் இல்லை இல்லை நான் வந்து இவர் தான் ஹீரோ அப்படின்னு இவர் ரெண்டு பேரும் உறுதி உறுதியாக இருந்தாங்க டேரக்டரும் இந்த ப்ரொடியூசரும் உறுதியாக இருந்தாங்க அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட போய் இந்த மாதிரி படம் பண்ணுறோன்னா எல்லா டிஸ்ட்ரிப்பட்டு கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்கி அந்த படத்தை முடித்தாங்க அந்த படத்தை முடித்தோடனே அந்த படத்தில் தான் அவருக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு போஸ்ட் அடிக்கிறார் யார் நம்ம கலைப்பள்ளி தானு அப்போ நாலு பிட்டு போஸ்ட்ரு ஆறு பிட்டு போஸ்டர்னு சொல்லுவாங்க பெருசாக வால் ஃபுல்லாக ஓட்டுவாங்க ஆறு பிட்டு போஸ்டர் மௌண்ட் ரோட்டில் ஓட்டுறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் பைரவி அப்படின்னு ரஜினிகாந்த் போய் பா அந்த பக்கம் போகிறப்ப பார்த்துட்டார் பார்த்துட்டு நேராக போய் ப்ரொடியூசிங் டேரக்டே சார் இப்படிலாம் போஸ்ட் அடிக்காதீங்க சார் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கேன் மாற்ற சொல்லுங்கன்னு தானு சொன்னாராம் சூப்பர் ஸ்டார் இவர் கொஞ்ச நாளைக்கு இவர் தான் இனிமேல் சூப்பர் ஸ்டார் என்ன எழுதி வச்சுங்க அப்படின்னு இவங்களுடைய கான்ஃபிட் அதனால தெரிஞ்சிருக்கு அப்போ தெரிஞ்சிருக்கு இவங்க இவங்க வருவார் அப்படின்னு அப்படி வந்தவர் தான் அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா ஹீரோ ரைட்டர் அப்போ வில்லனாக நடிக்கிறப்ப என்னன்னா இவருக்கு ஒரு சம்பளம் ஏறிடுச்சு ஹீரோவாக நடிக்கிறப்ப ஒரு சம்பளம் வந்துடுச்சு திருப்பி வில்லனா வாய்ப்புகளே வருது ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா ரசிகர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா வில்லனாகவே இருக்கு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் சேர்ந்துருச்சு இவருடைய ஸ்டைலு சீரட்டை தூக்கி போடுறது அந்த கேரட்டை தூக்கி போடுறது வில்லனுக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் சேர்ந்துருச்சு ஈக்குவலாக ஹீரோக்கு ஈக்குவலாக சேர்ந்துருச்சு அது ஒரு இடத்துல முட்டல் மோதலாக வருது ரசிகர்கள் மத்தியில் அப்போ அவர் முடிவு பண்ணுறாங்க நம்மளுக்கு வந்து நம்மளும் ஹீரோ ஆகிட்டோம் ரெண்டு பேருமே ஹீரோ ஆகிட்டோம் சம்பளம் வந்து சின்ன சம்பளம் ஒரே சம்பளம் தான் ரெண்டு பேரையும் வச்சு நடிச்சிருக்கிறாங்க நீங்கள் ஹீரோ வெளியில் நடிச்சிடறாங்க அதனால் சம்பளம் பிரச்சனை வருது ரசிகர் மத்தியில் பிரச்சனை வருது அப்படி ரெண்டு பேர் பேசி ஒரு முடிவு எடுக்கிறாங்க ரஜினியும் கம்மனும் சேர்ந்து நீங்கள் நீங்களும் ஹீரோ பண்ணுங்கள் நான் ஹீரோ பண்ணுங்க சேர்ந்து கொஞ்சம் நாளைக்கு பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க அதுக்கு பிறகு பாலச்சந்திரன் ஒரு முறை ட்ரை பண்ணுறாரு ரெண்டு பேரும் சேர்ந்து அப்போ பீக்கில் வந்துட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரை பண்ணாங்க பண்ண முடியல எஸ் பி ஒரு முறை ட்ரை பண்ணுறாரு சுரேஷ் கிருஷ்ணா ஒரு முறை ட்ரை பண்ணுறாரு அப்போல்லாம் ரெண்டு பேருமே வந்து இப்போயும் பீக்கில் இருக்காங்க அப்போ ரெண்டு ரெண்டு பேருடைய ரசிகர்கள் வந்து ரொம்ப உணர்ச்சி ப்ளோப்பா இருந்தாங்க அப்போ பண்ண வேணாம் பண்ண வேணாம்னு அப்படி தள்ளி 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 போச்சு இந்த ப்ராஜெக்ட்டுமே இவர் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சு இவர் பண்ணுறதா இருந்துச்சு இப்போ தான் அதுக்கு தான் இந்த ரெண்டு சேர்ந்து பண்ணலாம் அது ஒரு பெரிய ப்ராஜெக்டாக இருக்குமே அப்படின்றதான் இப்போ மூவ் ஆகி இந்த நிலமையில வந்து இங்கே நிற்கிது இப்போ ஓகே சார் இப்போ இந்த ஒரு பிரம்மாண்ட படத்துக்கு வந்து ரஜினிகாந்த் என்ன சொன்னாங்கன்னா டேரக்டர் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாரு அதுக்கு நிறைய காரணம் சொன்னால் ஃபர்ஸ்ட்டு சொன்னோம் லோகேஷ்ராஜ் வந்து சொன்ன வாக்க மீறிட்டார் அதனால லோகேஷ்ராஜ் அவர்கள் வந்து எடுத்துட்டாங்க ஓகேங்க சார் அப்போ இந்த படத்தில் யார் டேரக்டராக இருக்கலாம் சார் இல்லை ஒன்றும் டேரக்டர் எடுக்கல லோகேஷ் ஆச்சர் அந்த வந்து எடுக்கலன்னு ரஜினிகாந்த் சொல்லும் ஒன்றும் டேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணலன்னு சொல்கிறார் அது டேரக்டருடைய டேரக்டர் சர்ச்சிங் நடந்துகிட்டு இருக்கு யாரும் டேரக்டராக போடலாங்கிறதும் அதுக்கு அர்த்தம் நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும் ஒன்றும் கதையும் இயக்குநர் முடிவு பண்ணலன்னு அர்த்தம் வேற ஒருத்தர் தேடுறாங்கன்னு அர்த்தம் இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருந்தானா லோகஸ்கர் ஆகி உறுதியாக சொல்லிட்டு போறேன் அப்போ அவர் சொல்லலை வேறு டேரக்டரை அவங்க சர்ச் பண்ணுறாங்க யார் டேரக்டராக போடலாம் அப்படின்னா ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது இதில் டேரக்டரை விட இதில் ஸ்கிரிப்ட் தான் முக்கியம் இந்த படத்துக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா ஸ்கிரிப்ட் ஏன்னா ரெண்டு பேத்துக்கு ஈக்குவல் கேரக்டராக இருக்கணும் ஒருத்தர் வில்லன் மாதிரியோ ஒருத்தர் ஹீரோ மாதிரியோ ஒருத்தருக்கு அதிகமான சீன் ஒருத்தர் கம்மியான சீனு அந்த மாதிரி வரக்கூடாது ஸ்கிரிப்ட் ரொம்ப முக்கியம் எனக்கு தெரிஞ்ச இந்த படத்துடைய கமலாசனே பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் ஏன்னா ஆல்ரெடி பண்ணிருக்காரு நிறைய படங்கள் ஸ்கிரிப்ட் பண்ணி கடைசியாக தக்ளைப் கூட ஆனால் பண்ணாரு மணிரத்ன அவர்கள் எதிர்பார்க்கலாமா சார் ஏன்னா மூத்த நடிகர்கள் இவர் மூத்த இயக்குனர் கூட இவரோடு சேர்ந்து அவர் பண்ணிருக்காரு எதிர்பார்க்கலாம் இல்ல வாய்ப்பு இப்போதைக்கு இல்ல தக்லைஃபில் அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் ஆயிடுச்சு ஏன்னா சைடில் வந்து கமலாசனுடைய டேரக்சன் வந்து அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்லேயே ஸ்கிரிப்ட் சேஞ்ச் பண்றது அப்படிங்குள்ள அவங்களுக்குள்ள சில சின்ன ஒரு மனக்கசப்பாய் வச்சுதான் ஓப்பனாக சொல்லணும்னா அந்த படத்தினுடைய தக்லீஃப் படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சி வந்து அதில் வந்து கமலாசன் இறந்து போகிற மாதிரி தான் கதையின் பிராரம் சீன் ஆனால் வந்து கிளைமேக்ஸ் காட்சி எடுக்கிறப்ப கமல் வந்து வேணாங்க நான் இறந்து போகிற மாதிரி காட்ட வேண்டாம் சிம்பு இறந்து போகிற மாதிரி காமிக்க வேணாம் அப்படின்னா மூணு பேர் காம்பினேஷன் ஷூட் நடந்துகிட்டு இருக்கு டிஸ்கஷன் போகுது ரெண்டு பேருக்குள்ளே கடுமையான டிஸ்கஷன் போது சிம்பு வந்து கேரவனில் போய் உட்காந்துரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் கேரவனுக்குள்ளேயே இருக்கார் என்ன நடக்குதுன்னே தெரியல இவங்க ரெண்டு பேருக்குள்ளே டிஸ்கஷன் போகுது இல்லை மைதா நீங்கள் வந்து நீங்கள் இறங்குற மாதிரி காமிச்சிடலாம் இவர் சொல்றாரு இல்லை முடியாதுங்கிறார் அப்ப ரெண்டு பேரையும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுற வேலையெல்லாம் நடக்குது இந்த பஞ்சாயத்துக்கு மத்தியில் தான் கடைசியாக ஒரு ஒரு வழியாக சிம்பு இறந்து போகிற மாதிரி காமிச்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து சிம்புட போய் சொல்கிறான் கேரளில்ல சார் நீங்கள் இறந்து போகிற மாதிரி ஏங்க நாங்கள் இறந்து போகிற மாதிரி கதையிலே இல்லையே அப்படின்னு சிம்பு சொல்கிறார் அப்புறம் சிம்பு ஒரு கட்டத்துக்கு மேலே பெரிய டேரக்டர் பெரிய ஹீரோ ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டு வேற வேறு ஹீரோ வேறு டேரக்டராக இருந்தார்னா சிம்பு ஒத்துக்க மாட்டேன் ஏன்னா மனிதரத்துக்கு மேலே அவருக்கு ஒரு மரியாதை இருக்குது கமலஹாசனுக்கு மேலே ஒரு மரியாதை இருக்குது சரி பெரிய ஆட்கள் பெரு பெருந்தலை இன்னும் நம்ம அதில் மீறி பேச வேண்டான்றதுக்காக அவர் அவர் அரை மனிதோடது ஒத்துக்கிட்டாருங்கிறது தான் உண்மை அப்புறம் அதுக்கு பிறகு படத்தை பார்த்த பிறகு அவர் நிறைய ஏமாட்டோம் சிம்புக்கு அந்த படத்தை பார்த்த பிறகு ஏகப்பட்ட காட்சிகள் எடுத்து அதை வெட்டி போட்டு படத்தில் அவருக்கு சரியான ஒரு ஸ்பேஸ் இல்லாமல் அந்த படத்துக்காக நீண்ட நாள் ரெண்டு வருஷம் ட்ராவல் பண்ணி ஒரு பெரிய ஒரு இது அப்போ தக்லீஃப்லேயே கமலுக்கும் மனித ஒரு சின்ன ஒரு ஒரு மனஸ்தாபம் இருக்குது அதனால் இம்மீடியேட்டாக அவங்க சேர்ந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை சார் அப்போ நெல்சன் அவர்கள் எதிர்பார்க்கலாம் ஏன்னா ஜெயிலர் படத்தை வந்து ரஜினி அவர்களுக்கு எடுத்து கொடுத்து செம்ம ஹிட்டு கொடுத்தாரு அப்போ நெல்சன் அவர் எதிர்பார்க்கலாம் அப்படிலாம் அட்லி அவர்கள் எதிர்பார்க்கலாமா சார் நெல்சனுக்கே ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கு நெல்சனுக்கே ஜெயிலர் வந்து ஜெயிலர் ஒன்று அப்போ பீஸ்ட் முடிச்சு வந்தோடனே ஜெயிலரில் வந்து அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு ம சங்கடம் பயம் வந்துருச்சு பீஸ்ட் ஒரு படம் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு இதே மாதிரி ஜெயிலர் பண்ணிடுவாரோ அப்படின்னு அப்போ கமலா ரஜினிகாந்த் அவர்கள் அவருடைய நெருக்கமான முக்கியமான ரைட்டர்ஸ் பெரிய டேரக்டர்ஸ்லாம் வச்சு ஸ்கிரிப்ட் சைடில் கொஞ்சம் ஒர்க் பண்ணாங்க ஒரு ஷெடியூல் போயிட்டு வந்த பிறகு ஸ்கிரிப்ட் செய்ய ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் ஆர்டர் பண்ணுற வேலையெல்லாம் பண்ணாங்க அதனால் வந்து அதுக்கு பிறகு படம் ஹிட்டு பெரிய ஹிட்டு அந்த ஹிட்டுக்கு பிறகு தான் ஏண்டா ஜெய்லர் டூ கொடுத்துருக்காரு இப்போ ஜெயிலர் டூ வெற்றி ஒரு பெரிய வெற்றி ஜெய்லர் ஒன்றை விட இந்த படம் பெரிய ஹிட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த சான்ஸ் வந்து பெரிய சான்ஸ் நெல்சனுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது அப்போ அட்லி அவர்கள் சார் ஏன்னா நிறைய படங்கள் ஹிட்டு கொடுத்துருக்காரு தொடர்ந்து பிரம்மாண்ட படங்கள்லாம் இல்லை அது அட்லியை பொறுத்த வரைக்கும் அட்லி படம் வந்து நெக்ஸ்ட் இயர் லாஸ்ட் வரைக்கும் போகும் அந்த படம் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் டேட் இல்லை அப்படின் அட்லி பொறுத்த வரைக்கும் அவர் ராஜ்குமார் ஃபிலிம்ஸ் அந்த மகேந்திரனோட ரிலேஷன் அந்த காமௌண்டுக்குள்ளே தான் இருக்கிறார் அட்லிக்கும் அந்த வாய்ப்பு இருக்குது பட் அட்லி வந்து இப்போ அல்லூர்ஜின் படம் பண்ணுறாரு தமிழ் தெலுங்கு பண்ணுறாரு பெரிய ப்ராஜெக்ட் படம் அந்த படம் ஷூட்டிங் ஒன்றும் ஆரம்பிக்கல அது ஒரு வருஷம் போகும் அப்படிங்கும்போது போது அதுலேருந்து அவர் உடனே இமீடியேட்டாக வர முடியாதுல்ல அதுக்கு அந்த வாய்ப்பு அவர் கொஞ்சம் கம்மி ஒருவேளை இந்த படம் டூ ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய ஹிட் அடிச்சுதுன்னா கண்டிப்பாக நெல்சனுக்கு ஒரு வாய்ப்பு என்னோட லாஸ்ட் ரெண்டு இருக்குங்களும் நடிக்கிறாங்க யாருக்கு வில்லன் ரோல் கொடுப்பாங்க யாருக்கு ஹீரோ ரோல் கொடுப்பாங்க இந்த ஒரு கேள்வி தான் எல்லாரிலுமே இருக்கு இல்லை கண்டிப்பாக ஒருத்தர் வில்லன் ஒருத்தர் ஹீரோவாக நடிக்க மாட்டாங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான இருக்கும் ஏன்னா அதுக்கு ரஜினி ஒத்துக்க மாட்டார் கமல் ஒத்துக்க மாட்டார் ரெண்டு பேருமே பல கட்டங்களை தாண்டி நீங்கள் ஒரு பெரிய உயர்த்து கொண்டாங்க திருப்பி போய் நீங்கள் அவர் வில்லனாக காமிக்கிறது வந்து அந்த ரசிகர்கள் எடுத்துக்க மாட்டார் ரஜினியை எடுத்துக்க மாட்டார் பில்டு பண்ணிட்டார் இந்த இமேஜை பில்டு பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆச்சு திருப்பி கொண்டு போய் நீங்கள் அவர் அவரங்கள் மாதிரி பழைய மாதிரி வில்லெனா கொண்டு போய் நிப்பாட்டுறது வந்து பதினாறு நிலையம் மாதிரி அவர் ஒத்துக்க மாட்டார் அந்த மாதிரி இருக்காது ரெண்டு ஹீரோ சப்ஜெக்டாக இருக்கும் ரெண்டு ஹீரோ ரெண்டு ஹீரோவுக்கு ஈக்குவலான சப்ஜெக்டாக தான் இருக்கும் அதில் முன்னே கொஞ்சம் மாறலாம் இருக்கலாம் ஆனால் கமல் வந்து சில விஷயங்களை கரெக்ட் கதைக்காக கூட அவர் மாற்றிக்கலாம் ஆனால் கமல்ஹாசன் ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவர் தான் டேட் கொடுத்துருக்காரு அவருக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கண்டிப்பாக அந்த பிறகு இருக்கும் நன்றி சார் பேசிக் அப்பவும் இப்பவும் இயற்பபவும் சென்னை அதி கலெக்ஷன் சரவெடி सेलिब्रेशंस முந்திரி ராஜா மூலு சர்க்காய் பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்